நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, 17.5 வயசு வந்து நிரம்பி இருந்தால் போதுங்க, உங்களுக்கான ஒரு அரசு வேலைவாய்ப்புன்னு தற்போதைக்கு அறிவிச்சிருக்காங்க. ஆர்மி இராணுவத்தில் வந்து வேலைவாய்ப்பு வந்து எடுக்கிறாங்க. 17.5 வயசு நிரம்பி இருந்தால் போதும், 8th 10th pass பண்ணியிருந்தால் போதும்னு சொல்லியிருக்காங்க. உங்களோட மினிமம் குவாலிஃபிகேஷனை வந்து Indian army recruitment job, central government ஜாபுங்க. 4 years Agniveer போஸ்ட்டுக்கான vacancy தாங்க இந்த வேலைவாய்ப்பு. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, சென்னை, கடலூர், திருவண்ணாமலை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு சம்மந்தப்பட்ட போஸ்ட் டிஸ்ட்ரிக்டான வேலைவாய்ப்புங்க. ஆல் ஓவர் இந்தியா, இந்தியாவில் இருக்க ஆண் பெண் இருபாலருமே அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க இந்த வேலைவாய்ப்பு வந்து. இந்த வேலைவாய்ப்பு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆண் பெண் இருபாலருமே அப்ளை பண்ணுங்கன்னு கேட்டிங்கன்னா ஆண் மட்டும் தான் அப்ளை பண்ணணும். மேரேஜ் ஆக வந்தவங்க மட்டும்தான் அப்ளை பண்ணுற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அன்மேரிடு பீப்புள் தான் அப்ளை பண்ணுற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஆன்லைன் எக்ஸாமினேஷன் வந்து டீட்டெயில் எப்படி அப்ளை பண்ணுற டீட்டெயில் வந்து கிளியராக ஒன் பை ஒன்னாக பார்க்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வேலை பண்ண போஸ்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா Agniveer general duty, Agniveer technical post, Agniveer clerk and store keeper technical post, Agniveer tradesman 10th pass பண்ணியிருந்தால் போதும், Agniveer tradesman 8th pass பண்ணியிருந்தால் போதும்னு சொல்லியிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் 10th 8th pass பண்ணியிருக்கவங்க, degree முடிச்சிருக்கவங்களை apply பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. வித் 45% வந்து மார்க் கண்டிப்பாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க அந்த வேலை வாய்ப்புக்கு வந்து. ஏஜ் லிமிட் வயது வரம்பு நீங்கள் பார்த்தீங்கன்னா 17.5 வயதுலேருந்து தொடங்கி 21 வயதுக்குள்ளாடி இருக்கவங்க இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. டேட் ஆஃப் பர்த் பார்த்தீங்கன்னா 1 அக்டோபர் 2004லேருந்து தொடங்கி 1 ஏப்ரல் 2008 முன்னாடி அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. சேலரி மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இயருக்கு வந்து 30,000 ரூபாயும், இரண்டாம் ஆண்டுக்கு வந்து 33,000 ரூபாயும், மூன்றாம் ஆண்டுக்கு வந்து 36,500 ரூபாயும், நான்காம் ஆண்டுக்கு வந்து 40,000 ரூபாயும் கொடுக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. 4 ஆண்டு வந்து நீங்கள் வந்து வேலை முடிச்சிட்டிங்க அப்படின்னா ஆஃப்டர் 4 இயர்ஸ் வந்து நீங்கள் கழிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செட்டில்மெண்ட்டாக வந்து 10 lakhs கொடுக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க இந்த வேலை வாய்ப்புக்காக வந்து. இந்த வேலை வாய்ப்பான செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து எப்படி செலக்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பேஸ் 1 பேஸ் 2 அப்படி ரெண்டு இதாக பிரிச்சிருக்காங்க. பேஸ் 1 பார்த்தீங்கன்னா ஆன்லைன் காமன் என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் நடத்தப்படும். அதில் பாஸ் பண்ணிங்கன்னா typing test of Agniveer clerk post, store keeper technical post வந்து நடத்தப்படும். பேஸ் 2 பார்த்தீங்கன்னா documentation, physical fitness test, physical measurement test, then medical test மூலம் வந்து ஆட்கள் மெடிக்கல் எக்ஸாமினேஷன் மூலம் ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் இந்த வேலை வாய்ப்பு வந்து கிடையாதுங்க, nofeesன்னு சொல்லியிருக்காங்க எல்லா கேட்டகரியுமே. இம்பார்ட்டன்ட் டேட் அப்ளை பண்ணுறதுக்கு டேட் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா 12/3/2025 மார்ச்லேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 10/4/2025 ஏப்ரல் மாதம் அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆன்லைன் எக்ஸாமினேஷன் டேட் வந்து ஜூன் மாதம் இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க இந்த வேலைவாய்ப்பு 2025. இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு டவுட் இருந்து டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக Official Website, Official Notification link வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை நீங்கள் கிளிக் பண்ணி இந்த லேப் சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாங்க.